Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் வெண்ணிலா இப்படி நடந்துப்பாங்க அப்படின்னு விஜய் மட்டும் இல்லை யாருமே எதிர்பார்க்கல. அந்த பொண்ணு உடம்பு முடியாமல் இருக்கா, சரியானது இங்கேருந்து போயிடுவா அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வெண்ணிலாவுக்கு விஜய ஞாபகம் வரும்போதே காவேரிக்கு கொஞ்சம் பயம் வந்துச்சு. இப்போது விஜய் என்னோட விஜய் அப்படின்னு சொல்லி அவங்கள அடிக்கிறது, தள்ளி விடுறதுன்னு ரொம்ப ரூடாக நடந்துக்கிறாங்க. இதை பார்த்துட்டு தாத்தாவால் பொறுமையாக இருக்க முடியறதில்ல. அது மட்டும் இல்லாமல் இப்போது உண்மையை நீ சொல்ல போறியா நான் சொல்லட்டுமா அப்படின்னு தாத்தா கத்துறாங்க. தாத்தா எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், இதுக்குள்ளே நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. தாத்தாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. உன் விஷயத்தில் வேணால் நான் தலையிடாமல் இருக்கலாம், காவேரி விஷயத்தில் நான் தலையிட தான் செய்வேன், இதில் ஏதாவது தப்பாக நடந்துச்சுன்னா உன்னை சும்மா விடுவேன்னு நினைக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அமைதியாக போயிடுறாங்க. கூடவே பாட்டியும் போயிடுறாங்க. ஆனால் நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு காவேரி தனியாக போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் வெண்ணிலாவை சமாதானப்படுத்தி ரூமில் விட்டுட்டு அதுவும் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் காவேரி கிட்ட போய் பேசுகிறாரு. வெண்ணிலாவுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்லும்போது காவேரிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு கூட நான் கிளம்ப போகிறேன், அது அவங்களுக்கு தெரியாதுல்ல அப்படிங்கிற மாதிரியும், கான்ட்ராக்ட் முடிய போகுது, நான் உங்களை விட்டு நிரந்தரமாக கிளம்பி போயிட போகிறேன், எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே நீங்கள் கான்ட்ராக்டில் தான் என்னை கல்யாணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்ற விஷயம் தெரிய வேண்டாம், வெண்ணிலானால நான் வருத்தப்பட்டு பிரிஞ்சு போயிட்டேங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கையெடுத்து கும்பிட்டு கேட்குறாங்க. விஜய் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு காவேரி இப்படி பேசுறதுக்கு. ஆனால் காவேரி என்ன சொல்லி சமாதானப்படுத்த போகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.